ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா கீழே சிந்தும் பொருட்களின் பலன்கள் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். சாஸ்திர ரீதியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில பொருட்கள் நம்மளுடைய வீட்டில் வந்து கீழே தவறி சிந்தி விட்டால் வந்து அதற்கு பலன்கள் வந்து சொல்லப்படுவது உண்டு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா குங்குமம் கீழே சிந்தி விட்டால் வந்து அபசகுணம்னு சொல்லுவாங்க இல்லையா? ஏதோ ஒரு கெட்ட விஷயம் நடக்க போகிறது என்பதை வந்து முன்கூட்டிய அறிகுறியாக வந்து குறிப்பதாக நாம் முன்னோர்கள் வந்து சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் வந்து இந்த பொருட்கள் வந்து கீழே சிந்தினால் நல்ல காலம் பிறக்குமாம். அப்படியான சில பொருட்களை பற்றி நாங்கள் இன்றைக்கி சுவாரஸ்யமாக ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. குங்குமம் கீழே சிந்துவது என்பது அபசகுணமாக கருதப்படுவது வந்து உண்டு. ஆனால் அதே மஞ்சள் சிந்தினால் பார்த்தீங்கன்னா வெற்றிக்கு நெருக்கமாக வந்து விட்டதாக வந்து அர்த்தமாம். அதாவது திருமண சுப காரியங்கள் கைகூடி வருவதாக அர்த்தமாம். அது மட்டும் இல்லாமல் மஞ்சள் சிந்துவது வந்து மேன்மையை வந்து உண்டாக்குமாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் கை தவறி தெரியாமல் மஞ்சள் கீழே விழுந்தால் கூட வந்து நல்ல பலன் வந்து ஏராளம் இருக்கிறதாம். இதுவரை வந்து கஷ்ட நிலை இருந்தாலும் இனி வந்து எதிர்காலம் நல்ல ஒரு நிகழ்வுகளை கொடுக்கக்கூடியதாக அமையும்னு சொல்லி ஒரு பலனாக இருக்கிறதாம். பூக்கள் சிதறுவது, தெரியாமல் வந்து பூக்களை வந்து கீழே தவற விடுவது, இது போன்ற வந்து விஷயங்கள் நடந்தால் பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து சுப சகுனமாகத்தான் இருக்கிறதாம். நாம் வந்து பிரார்த்தனை செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா பூஜைக்கு பயன்படுத்தப்பட்ட பூக்களை வந்து கீழே விழுந்ததால் வந்து இறைவன் வந்து ஆசீர்வதிப்பதாக வந்து அர்த்தம் கொள்கிறோம். அதே போல தானே வந்து பூக்கள் எப்போதுமே கீழே சிந்தினாலும் பரவாயில்ல, கை தவறி விழுந்தாலும் சரி, மகிழ்ச்சியான செய்தி ஒன்று வந்து வரப்போவதாக அர்த்தம்னு சொல்லப்படுகிறது. குடும்பத்துல வந்து சுப செலவுகள் வந்து வருமாம். அதிகாலையில வந்து கோலம் போடும் போது பார்த்தீங்கன்னு சொன்னா கோலப்பொடி வந்து கீழே சிந்தினால் பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து சுப சகுனமாகத்தான் இருக்கிறது. அதாவது கோலப்பொடி கீழே தவற விடுவது வந்து சிந்துவது இது போன்ற நிகழ்வுகள் நடந்தால் பார்த்தீங்கன்னு சொன்னா ஆசீர்வதிக்கக்கூடிய நல்ல தேவதைகளின் ஒரு வருகை வந்து நிகழ்ந்திருக்கிறதுன்னு சொல்லலாம். இனி வந்து வாழ்க்கையில நல்ல காலம் வர இருக்கிறதுன்னு சொல்லி அர்த்தமாம். சிந்தக்கூடாத சில பொருட்களும் இருக்கிறது பாருங்க. வீட்டுல வந்து அரிசி, உப்பு, கடுகு, எண்ணெய், அது மாதிரி வந்து நெல்மணிகள், பால் போன்ற பொருட்கள் வந்து எப்போதுமே சிந்தக்கூடாது. இந்த பொருட்கள் எல்லாம் கீழே தெரியாமல் வந்து சிந்தினால் பார்த்தீங்கன்னா அது வந்து அபசகுணமாக வந்து எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அரிசியை வந்து கீழே சிந்த விடுவது பார்த்தீங்கன்னா அசம்பாவிதங்களை வந்து முன்கூட்டியே அறிவுறுத்தக்கூடியதுன்னு சொல்லப்படுகிறது. வீட்டில் ஏதோ ஒரு கெட்ட காரியம் நடக்க காத்திருக்கிறதுன்னு கூட சொல்லலாம். மேலும் அரிசியை வந்து தவற விடுவது பார்த்தீங்கன்னா நற்காரியங்களில் வந்து தடைகளை வந்து ஏற்படுத்தும்னு சொல்லப்படுகிறது. உப்பு கீழே தவறிவிட்டால் வந்து பொருளாதார ரீதியாக வந்து பாதிக்கப்படுவாங்க.
நிதிநிலை மோசமாகவும் இருக்கும். வீண் செலவுகள் அதிகரிக்கும். கடுகு கீழே தவற விட்டால் பார்த்தீங்கன்னா எதிரிகளின் தொல்லை வந்து அதிகரிக்குமாம். அதாவது அதே மாதிரி பால் கீழே சிந்த விட்டால் பார்த்தீங்கன்னா மன அமைதி சீர்குலையும். நீங்கள் வந்து தீட்டிய வந்து திட்டங்களில் வந்து தடைகளும் வந்து உங்களுக்கு வந்து வரும்னு சொல்லப்படுகிறது. எடுக்கும் முடிவுகளில் வந்து தடுமாற்றமும் உண்டாகுமாம். நெல்மணிகள் கீழே தவறு தவற விட்டோம்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா பணப்பற்றாக்குறை ஏற்படுமாம். கடன் தொல்லைகள் அதிகரிக்கும். வரக்கூடிய விரயங்கள் வந்து சுப விரயமாக வந்து இருக்காதாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அசுப காரியங்களுக்கு வந்து செலவு செய்ய வேண்டிய ஒரு நிலையும் வருமாம். இந்த பொருட்களை வந்து கையாளும் பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கவனமாக இருக்கணும். தெய்வ அம்சம் நிறைந்துள்ள இந்த பொருட்களை வந்து கையில் வைத்து கொண்டு தேவையில்லாத விஷயங்களை வந்து செய்யக்கூடாது. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.